இன்னொரு உண்மை தான், ஸ்ட்ரேஞ்சர்ஸை பார்த்தீங்கன்னா, புது ஆட்களை பார்த்தீங்கன்னா பயப்படுவோம்ல. அந்த பயம் எங்கேருந்து வந்தது? ஏதோ ஒரு அனுபவத்தில் வந்துருக்கலாம், ஏதோ பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அந்த அனுபவம் தான் ஆக்ட் ஆகும். அப்போ புது ஆள்கிட்ட பேசுறது இதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து பேசணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பழைய மேப் ஒர்க் ஆகி நம்ம வந்து வித்ட்ரா பண்ணுவோம். அதில் மேடை கூச்சம், மேடை பேச்சில் பயம் வருதுல்ல, இது ஒரு மேப்பு தான். நீங்கள் வந்து எனக்கு மேடை பேச்சு பயமாக இருக்குது அப்படிங்கிறது அது ஒரு உள்ள ஒரு அந்த மேப்பை மாற்றலாம், பிலீஃபை மாற்றலாம், இந்த பாரடைமை மாற்றலாம். அப்போ then you will speak again at that. எனக்கு கண்ணை பார்த்தாலும் கூச்சமாக இருக்குது, அது ஒரு மேப். இது சொல்லுவாங்களே, எனக்கு தாடி வச்சவங்க பார்த்தாலே பயமாக இருக்கும்,
தொப்பி போடுற பார்த்தா தீவிரவாதின்னு சொல்லுவாங்க.
பயமாக இருக்கும், ஸோ இது ஒரு மேப்பா. இது அப்படி இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு ஒரு மேப்பாக மாறி.
இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? Simple tips.
இது முதல்ல இருக்குது, இந்த கண்டிஷனிங் இருக்கிறது முதல்ல நம்ம வந்து இதுக்கான சில ப்ராசஸ் இருக்குது, சில படங்கள் அதை வந்து புரிதல் மூலமாக கொண்டு வரலாம்.
அதுக்கு என்ன?
அதுதான் இந்த ட்ரைனிங் பர்பஸ், இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமோட பர்பஸ். இப்படி ஒரு மேப் கிரியேட் ஆகிட்டு இருக்க. So we are looking the world through our map. It's called paradigm. Paradigm சொல்லுவோம். ஸோ இது மூலமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல, இதுக்கு பேர் கண்டிஷனிங் சொல்லுவோம். We look this world, இந்த உலகத்தை நம்ம எப்படியோ அப்படி தான் பார்க்குறோமே தவிர ஆக்சுவலான உலகத்தை ஆஸ் it இஸாக நம்ம பார்க்குறதே இல்லை. இங்கே தான். ஸோ அப்போ ஆஸ் it இஸாக பார்க்குறதுக்கு தான் சில மெடிடேஷன் ப்ரோக்ராம், சில இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. நம்ம சைக்கோ தெரபிஸ், சில ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஹெல்ப் ஆகும். ஸோ இது ஹெல்ப் தான் பண்ணுமே தவிர, நீங்கள் உள்ளார்ந்த தேடுதல் மூலமாகவும் உங்களை அறியறதுக்கான ஒரு ஒரு முயற்சி நீங்கள் எடுக்கும்போது பல பேர் உங்களை கைட் பண்ணலாம். முதல்ல அந்த தேடல் நம்மளுக்கு வேணும்ல. உள்ள என்ன நடக்குது, மைண்ட்ல என்ன, இது எப்படி வந்து இந்த கண்டிஷனிங் ஆகிட்டு இருக்கு, இந்த இன்விசிபிள் உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி நமக்கு வந்துச்சுன்னா it's everything. So அல்டிமேட்டாக ஒன்று முயற்சி பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தை மாற்றுறதை விட உள்ள இந்த இருக்கிற இந்த பிலீஃப் சிஸ்டம், இந்த வேல்யூ சிஸ்டம், தாறுமாறாக ஓடிட்டு இருக்கிற இந்த பெர்செப்ஷன், பாரடைம், இதை சரி செஞ்சுட்டு பண்ணாலே நம்ம லைஃப்பை சந்தோஷமாக ஆளுமையாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. உலகத்தை மாத்திரம் ரெண்டாக இருந்துச்சுன்னா முதல்ல நம்மளை மாற்றிக்கலாம் ஐயா. இதுதான் பர்பஸ் நான் நினைக்கிறேன். சந்தோஷமாக இருந்துட்டு போய்க்கலாம் திருச்சூர்.